தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாரும் ஒரு விசையா கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போமா? இந்த வருஷத்தோட கடைசி வாரத்தில் வந்து நம்ம நிற்கிறோம். எத்தனையோ பேர் நம்ம கூட இருந்தவங்க இந்த வருஷம் கடைசியில் இல்லாமல் இருக்கலாம்.
Amen.
ஆனால் தேவன் நம்மளை வந்து ஜீவனோட பாதுகாத்து இந்த இடத்துல நிறுத்திருக்காரு. அதுக்காக நம்ம தேவனை நன்றி செலுத்துவோம். நான் ப்ரைஸிங் பண்ணும்போது எப்பவுமே வசனம் எடுத்து பண்ணதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் வசனம் எடுத்து பண்ணணும்னு நேற்று ஈவினிங் நான் சர்ச்சில் வந்து நான் எடுக்கும்போது எனக்கு ஒரு வசனம் வந்துச்சு. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் அப்படின்ற வசனம் எனக்குள்ள வந்துச்சு.
Amen.
இந்த வசனத்தோட அர்த்தம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அந்த வசனம் படிக்கும்போது அப்போ தப்பு பண்ணியிருப்போம், அவரை விட்டு பின்மாறி வழி விலகி தூரமாக கூட ஓடி இருப்போம். ஆனால் நம்மளை காப்பாற்றி நம்மளுக்கு வந்து என்ன தேவைன்றதை நம்மளுக்கு கொடுத்து இந்த இடத்துல நம்மளை நிறுத்திருக்காருன்னு நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
கிருபை உண்டு என்னை காக்கும் தேவன் உண்டு. நான் கலங்கிடும் நேரம் கிருபை உண்டு. தம் சிறகுகளால் மூடி மறைத்து தூங்காமல் உறங்காமல் பாதுகாத்தீர்.
விசுவாசிக்கிறீங்களா?
தம் சிறகுகளால் மூடி மறைத்து தூங்காமல் உறங்காமல் பாதுகாத்தீர்.
சிறகுகளால நம்மளை ஒரு ஒரு நாளும் மூடி மறைத்து அவர் தூங்காம நம்ம தூங்குறதுக்காக நம்மளை பாதுகாக்கிறாரு. விசுவாசிக்கிறவங்க கூட சேர்ந்து பாடுங்க.
வாதை உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். வாதை உன் கூடாரத்தை அணுகாமலே எந்த காலத்திலும் ஒரு சேதமும் அணுகாமல், பஞ்ச காலத்திலும் என் தஞ்சமானீரே. கொள்ளை நோய்களிலும் நான் பயந்தாலும் பாதுகாத்தீர். பஞ்சன்று ஆகாரத்தை தந்தென்னை ஆதரித்தீர். எல்ஷடாய் சர்வ வல்லவரே, ஏலோஹிம் என்றும் உள்ளவரே, எல்ஷடாய் சர்வ வல்லவரே, ஏலோஹிம் என்றும் உள்ளவரே. உன்னை காக்கும் தேவன் உண்டு, நீ கலங்கிடும் நேரம் கிருபை உண்டு. உன்னை காக்கும் தேவன் உண்டு, நீ கலங்கிடும் நேரம் கிருபை உண்டு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் சொல்கிறார். நாம் இந்த இடத்துல நிற்பது அவருடைய சுத்த கிருபை. அவருடைய கிருபை இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த வேளையிலே அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய கிருபை நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீங்க போகும்போதும் வரும்போதும் அவருடைய கிருபை உங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் சென்று உங்களை பாதுகாத்து வழிநடத்துது. அந்த கிருபையை எண்ணி ஒரு விஷயம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வேளையில இந்த வருடத்தை ஆரம்பித்ததுலேருந்து இதோ இந்த கடைசி வாரத்துல வந்து நிற்கிறோம். தேவன் நம்மை அவருடைய கிருபையை வைத்து இதுவரை நம்மை காத்து கொண்டு வழிநடத்தி வருகிறார். அந்த கிருபையை எண்ணி நன்றி சொல்லுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இதோ கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிரியார்கள் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும் என்று சொல்லியிருக்கிறார். இதோ நம்ம அவரிடத்துல கேட்போம், கர்த்தரே உம்முடைய கிருபை மட்டும் எங்களுக்கு போதும், உம்முடைய கிருபை மட்டும் எங்களுக்கு போதும், உம்முடைய கிருபையினால் இந்த வருடம் முழுவதும் எங்களை காத்து வழிநடத்ததுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதோ நீங்க எத்தனையோ நேரத்துல எனக்கு துணையாய் ஒருத்தரும் இல்லை, எனக்கு என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரு ஆள் கூட இல்லைன்னு நீங்க நிறைய வாட்டி நீங்க கவலைப்பட்டுக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் காயங்களை ஆற்றி ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்கிற ஆண்டவர் அவர். இதோ உங்களுக்கு துணையா இருந்து உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, கண்ணீரை நீக்கி காயங்களை ஆற்றி கனிவோடு நடத்திடுவார். கண்ணீரை நீக்கி காயங்களாற்றி கனிவோடு நடத்திடுவார். ஆராதனை அல்லேலூயா, அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. எல்லாரும் சொல்லுங்க. அல்லேலூயா, தேவனுக்கே. அல்லேலூயா.